இயக்குனர் சிகரம் மணிரத்னம் அவர்கள் தமிழ் சினிமா தாண்டி இந்தி சினிமால பிரபல இயக்குனர் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே ஷாருக் கான் வச்சு தில்சே படமும் அபிஷேக் பச்சன் வச்சு குரு படம் எடுத்திருக்காரு. இவரு ஆமீர் கான் கூட ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது, அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. இந்த படம் எடுத்திருந்தா இந்தியாவில ஒரு மிகச்சிறந்த படமா உருவாயிருக்கும். ஏன் அந்த படம் டிராப் ஆச்சு, அந்த படத்துக்கான திரைக்கதை எங்கிருந்து எடுக்க ஆரம்பிச்சாரு மணிரத்னம்ன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மணிரத்னம் அவர்கள் தமிழ் சினிமால அவர் சொல்ல தேவையில்லை. ஏற்கனவே நாயகன், பம்பாய், தளபதி சொல்லிட்டு நிறைய ஒரு கிளாசிக்கான மூவிலாம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்திய சினிமாவிலும் நம்ம ஷாருக் கானை வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தில்சே. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 2-3 வருஷம் தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம அம்பானியோட வாழ்க்கை வரலாறு வச்சு குரு படம் எடுத்தாரு அபிஷேக் பச்சனை வச்சு, அந்த படமும் சூப்பரா போச்சு. அதே மாதிரி ஆமீர் கான் இன்னைக்கு வரைக்கும் இந்திய சினிமால ஒரு படம் அதிகபட்ச வசூல்னா நம்ம ஆமீர் கானோட படம் தான். அந்த படம் தான் தங்கல் படம். அந்த அவ்வளவு பேர் நடிகருடைய படம் எடுக்கிறதா நிறைய முறை ஆமீர் கானும் மணிரத்னமும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனா என்ன காரணம் தெரியல, படம் பண்ண முடியாம போயிடுச்சு. அது என்ன மாதிரியான படம்னா, இந்தியாவுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர் இஸ்மத் சுக்தாயி அவருடைய ஒரு கதை தான் கருவாலி. அந்த கதையை வச்சு படம் திரைக்கதை உருவாக்குறதாங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, நிறைய பிளான் பண்ணி கிட்டத்தட்ட படம் தயாரிக்க ஸ்டார்ட் ஆனாங்க. ஆனால் என்ன காரணம் தெரியல, கடைசி வரைக்கும் மணிரத்னம் அண்டு ஆமீர் கான் கால்ஷீட் பிரச்சனை, சில நேரங்களில் டேட் தள்ளி போகுதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் படம் பண்ண முடியாம போயிருக்கு. கண்டிப்பாக ஆமீர் கான் சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் மணிரத்னம் கூட கண்டிப்பாக அந்த படம் பண்ண போறேன். அந்த படம் வந்தால் இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த படம் இருக்க போகுது. ஏன்னா இஸ்மத் சுக்தாயின்றவங்க ஒரு சமூக சீர்திருத்த எழுத்தாளர், அவருடைய கதைகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கதையை வச்சு திரைக்கதை உருவாக்கி படம் பண்ணால் கண்டிப்பாக இந்தியாவில் ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்குன்றது தான் எல்லாரோட நம்பிக்கை. உங்களுக்கு ஆமீர் கான் மணிரத்னம் காம்போ திரும்ப சேர்ந்தா எந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? இஸ்மத் சுக்தாயை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தா, அவர் படித்து அவர் எழுதின கதைகள் எது பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.